Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், 500 நாட்களை தாண்டி ஓடிய படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1982இல் வெளிவந்த படம் பயணங்கள் முடிவதில்லை. மோகன், பூர்ணிமா ஜெயராம் நடித்த படம். ஆர். சுந்தரராஜன் இயக்கிய படம். இசை இளையராஜா. இந்த படம் சென்னையில் தினசரி காட்சிகள் மற்றும் பகல் காட்சிகளாக சேர்த்து 500 நாட்களை தாண்டி ஓடியிருக்கிறது. அடுத்து 1984இல் வெளிவந்த படம் விதி. இந்த படம் மோகன், பூர்ணிமா ஜெயராம் நடித்த படம். கே. விஜயன் இயக்கிய படம். இசை சங்கர் கணேஷ். இந்த படம் சென்னையில் தினசரி காட்சிகளாகவும் பகல் காட்சிகளாகவும் சேர்த்து 500 நாட்களை தாண்டி ஓடியிருக்கிறது. அடுத்து 1944இல் வெளிவந்த படம் ஹரிதாஸ். எம்.கே. தியாகராஜ பாகவதர் நடித்து வெற்றி கொடி நாட்டிய படம். இந்த படம் சென்னையில் 843 நாட்கள் ஓடி சாதனை செய்திருக்கிறது. ஆனால் இந்த படம் முழுவதும் தினசரி காட்சிகளாக ஓடியது. மதுரையில் 425 நாட்கள் வரை ஓடியது. அடுத்து 2005இல் வெளிவந்த படம் சந்திரமுகி. ரஜினி, நயன்தாரா, ஜோதிகா, பிரபு, வடிவேலு மற்றும் பலர் நடித்த படம். பி. வாசு இயக்கிய படம். இந்த படம் சென்னை சாந்தி தியேட்டரில் தினசரி காட்சிகளாக 400 நாட்களும் பகல் காட்சிகளாக 473 நாட்களும் ஆக மொத்தம் 873 நாட்கள் ஓடி சாதனை படைத்திருக்கிறது. இந்த படம்தான் தமிழில் அதிக நாட்கள் ஓடி சாதனை செய்த படம். இந்த 4 படங்களும் தமிழில் 500 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். மதுரையில் எந்த படமும் 500 நாட்கள் ஓடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மோகன், சுஹாசினி நடித்து வெளிவந்த நெஞ்சத்தை கிள்ளாது என்ற படம் சென்னை தேவி பாரடைஸ் தியேட்டரில் 425 நாள் வரை ஓடியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சரி யூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தில் சந்திக்கிறேன். நன்றி.